துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம பார்க்க போற பதிவு ஆவணி மாத பலன்கள். சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு கட்டத்திற்கு மாறுவார். அந்த ரீதியில் கடகத்தில் இருக்கும் சூரியன் ஆவணி மாதம் சிம்மத்திற்கு வருவார். இந்த சிம்மத்துக்கு வர சூரியனால் எல்லா ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது இந்த மாதத்தை பொறுத்தவரை? இந்த மாதத்துல சூரியன் மட்டும் மாறல, மற்ற கிரகங்கள் சில மாறத்தான் செய்கிறது. அதை பற்றி பின்னால் பார்ப்போம். தற்போது ஆவணி 1ஆம் தேதி சூரியன் சிம்மத்திற்கு வருகிறார். சிம்மத்திற்கு வரும்போது அவரால் என்னென்ன பலன்கள் கூடுதலாக குறைவாக நடக்கும் என்பதை ஜாதக ரீதியாக பார்ப்போம். இப்போ சிம்மம் சூரியனுடைய சொந்த வீடு. எப்பவுமே சொந்த வீட்டில் அதனுடைய கிரகம் வரும்போது மிகவும் பலம் வாய்ந்ததாக இருக்கும். அதாவது ஆட்சி வீடு என்று சொல்வார்கள். சிம்ம ராசியில் சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி கிரகமாக வரும்போது சிம்ம ராசிக்கு சூரியனை பொறுத்தவரை ஆட்சி பலமாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அந்த சிம்ம ராசியில் ஏற்கனவே கேது என்ற கிரகம் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த கேதுவையும் ஆவணி மாதம் பெயர்ச்சியாகும் சூரியனையும் 7ஆம் இடத்தில் இருக்கும் சனியும் ராகுவும் பார்க்கத்தான் போகின்றன. இதை வச்சுதான் பலன் சொல்ல முடியும். சூரியன் ஆட்சியா வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு சூரியனை வச்சு நல்ல பலன்கள் சொல்லிட முடியாது. ஏன்னா கேது ஏறு வரிசையில் பலம் உள்ள கிரகம். அப்போ இந்த சூரியனுடைய பலன்கள்லாம் கேது உறிஞ்சப்பட்டு கேதுவால் பலன்கள் அளிக்கப்படும்.
இப்ப பொதுவா சிம்ம ராசிகளுக்கு சூரியன் ஆட்சியா இருக்குது. நல்ல நிர்வாக திறமை வரணும், நல்ல ஒரு அதிகாரியா இருக்கணும், அரசியல்ல நல்ல மேம்போட இருக்கணும். இதெல்லாம் நல்ல விஷயம்தான். பலவிதமான முன்னேற்றங்கள் நிர்வாக ரீதியில் ஏற்படக்கூடிய கிரகம் சூரியன். ஆனால் அதோடு கேது சேரும்போது அந்த நிர்வாக ரீதியில் சில குளறுபடிகள் ஏற்படும். நிர்வாகத்தில் சிக்கல், அரசியலில் சிக்கல். ஏனென்றால் அரசியல் கிரகம் சூரியன். ஒருவேளை சிம்மத்துக்கு உரியவர்களே, சிம்ம ராசிக்குரியவர்களே சிம்ம ராசி அரசியல்வாதிகள் இருந்தால் அவர்களுக்கு சிக்கல். லக்னாதிபதி சூரியன், அதாவது ராசியாதிபதி சூரியன் ஆட்சி தேர்தல் கிரகம். சூரியன் நல்லா இருந்தால் தான் ஒருத்தர் எம்எல்ஏ எம்பி அரசியலில் ஈடுபட முடியும். அந்த சூரியனே கேதுவால் பாதிக்கப்படும் போது அரசியலில் சில தொய்வுகள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வரும். அது அரசியலை பொறுத்தவரை. சாதாரணமாக ஒருத்தர் வேலை செய்யறாங்கன்னா அவங்களுடைய நிர்வாக திறமையிலையோ தொழில் ரீதியாகவும் சில சறுக்கல்கள் ஏற்படும். சூரியன் பிளஸ் கேது ஏற்படும் போது இந்த ஜாதகருடைய தந்தையார் பண இழப்பு, அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆகிறது, விஆர்எஸ் பாயிண்ட் வர்றது, இல்லை ஓய்வு பெறது, இந்த மாதிரி ஐடியலா இருக்க வேண்டிய சூழ்நிலை ஜாதகருடைய தந்தைக்கும் ஏற்படலாம் அல்லது ஜாதகருக்கு ரிட்டையர்மெண்ட்டும் ஏற்படலாம். இதெல்லாம் சூரியனால ஏற்படக்கூடிய பலன்கள். அதனால சூரியன் ஆட்சி கிரகமா வந்ததுன்றதுக்காக சூரியனுடைய பலன்களை முழுதுமாக அனுபவிக்க முடியாது. காரணம் கேது அங்கு இருப்பதால். இது சூரியனுடைய சிம்ம ராசி பலன்கள். அதனால ஆவணி மாசம் சிம்ம ராசிக்கு சூரியன் ஆட்சியா வந்ததுக்காக ஓஹோ என்று பலன்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே சிம்ம ராசியில் 3 நட்சத்திரங்கள் இடம்பெற்றிருக்கிறது. மகம், பூரம், உத்திரம். மகம் 4 பாதங்களும், பூரம் 4 பாதங்களும், உத்திரம் 1 பாதம் ஆக 9 பாதங்கள் அந்த சிம்ம ராசியில் இருக்கிறது. இப்போ ஒரு பாதத்துக்கு 3 நாள் ஆவரேஜா எடுத்துக்கிட்டா கூட 9 3 27 நாள் வருது இல்லைங்களா? அந்த ரீதியில பார்க்கும்போது மக நட்சத்திரத்துக்கு ஒரு 12 நாள், 4 3 12, பூர நட்சத்திரத்துக்கு ஒரு 12 நாள், உத்தர நட்சத்திரத்துக்கு ஒரு 3 நாள், ஆக 27 நாள். மீதி இருக்கிற 3 நாளை நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல இருக்கிற 12 நாள் வந்து சூரியன் கேதுவோடு இணைந்து மகம் என்ற கேதுவோடு நட்சத்திரத்தில் இருப்பதால் எச்சரிக்கையாகத்தான் இருக்க வேண்டும். அரசியல், நிர்வாக திறமை, தொழில் எல்லாவற்றிலும் எச்சரிக்கையாகத்தான் இருக்க வேண்டும் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை. இதே பூர நட்சத்திரத்துக்கு வரும்போது அது கேதுவை விட்டு நட்சத்திர ரீதியாக விலகுகிறது. சூரியன் கேதுவை விட்டு விலகுகிறது. ஸோ அந்த சுக்கிரனுடைய பலன்கள் ஏற்படும் போது சூரியன் சுக்கிரன் காம்பினேஷன் மனைவியிடம் எரிஞ்சு எரிஞ்சு விழக்கூடாது. வாழ்க்கை துணையோட கொஞ்சம் ஸ்மூத்தாக பேசணும். ஏன்னா சூரியன் ஹார்ட் கிரகம், சூரியன்றது கலத்திர ஸ்தானம், கலத்திர காரகன்னு சொல்லுவாங்க. ஸோ வீட்டில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். அடுத்தபடியாக அந்த 3 நாள் சொல்கிறீங்களா உத்தர நட்சத்திரத்துக்கு ஒரு பீரியட், அதாவது 1ஆம் பாதம் உத்தர நட்சத்திரம் சூரியன் வரும்போது அது 3 நாளாகவும் இருக்கலாம், 4 நாளாகவும் இருக்கலாம். சூரியன் அதனுடைய சொந்த சாரம் பெற்ற உத்தர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரத்துக்கு அதிபதியே சூரியன் தான். அதனுடைய சொந்த நட்சத்திரம் அதற்கு வரும்போது அந்த இடத்தில் எல்லா விதத்திலும் தலைகீழ் மாற்றங்கள் ஏற்பட்டு சூரியனால் சிம்ம ராசிகள் பெரிதும் நன்மை அடைவார்கள். அதனால எல்லா சிம்ம ராசிக்காரர்களும் சூரியனுடைய ஆவணி மாசம் கடைசி வாரத்துல என்ன ஒன்றா சாதிச்சுக்கலாம். அதனால அது வரைக்கும் நீங்க பொறுமையா காலம் தள்ளுவது அவசியம். இதுவரை சிம்ம ராசியை பற்றி மட்டும் பார்த்தோம். அதே சூரியன் ராசியில் இருக்கும்போது, சிம்ம ராசியில் இருக்கும்போது உரிய பலன்களை பார்த்தோம். கடகத்திற்கு இரண்டாவது வீட்டிற்கு சூரியன் வருகிறார். அதாவது இப்ப கடகத்திலிருந்து ஆடி மாசத்திலிருந்து ஆவணி மாசம் வரும்போது கடக ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் வருகிறார் போது அந்த இரண்டாம் இடத்தில் இருக்கிற சூரியன் என்னென்ன பலன்களை தரும் என்றது சற்று பொறுமையாக பார்ப்போம். இதுவரை தங்களும் கூறிக்கொண்டிருப்பது உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.